வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய பதிவுகளை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். அன்பர்களுடைய பிரச்சனையை நான் எழுதி சமாதியில் வச்சு பிரார்த்தனை செஞ்சு உங்கள் பிரச்சனைக்காக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் என்னுடைய பிரார்த்தனையும் நான் வச்சேன். உங்கள் பிரச்சனையை வந்து நான் லெட்டர் பாக்ஸில் வந்து சேர்த்துட்டேன். அதாவது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் சமர்ப்பித்து விட்டேன். கண்டிப்பாக நீங்களும் நம்பிக்கையோடு உங்கள் பிரச்சனையை தினைக்கும் சொல்லி பிரார்த்தனை செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனைக்கு நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். குறிக்கோள்: புலனறிவு, மன அறிவு ஆகியவைகளுக்கு அப்பால் செல்ல வேண்டும். அப்போதே நமக்கு ஞானம் கைகூடும். பகுத்தறிவு பயன்பட்டது என்று அதுவே நமக்கு தடையாக நிற்கின்றது. மன உறுதியை கடந்து செல்ல வேண்டும். அப்போதே நமக்கு வலிமை உண்டாகும். முயற்சி உதவியாக இருந்தது, இப்போது அதுவே தடை செய்கின்றது. சுகபோகங்களும் அப்பால் செல்ல வேண்டும். அப்பொழுதே நாம் பேரின்பம் அடைவோம். ஆசை உதவியது, இப்பொழுது அதுவே தடை. தனித்தன்மையை தாண்டி செல்ல வேண்டும். அப்பொழுதே நாம் உண்மையான ஜீவான்மாக்கள் ஆவோம். யான் எனது என்னும் அகந்தை உதவியாக இருந்தது, இப்போதே அதுவே தடையாக நிற்கின்றது. மானிடத்தன்மையை கடந்து செல்ல வேண்டும். அப்பொழுதே நாம் மனிதராவோம். விலங்குத்தன்மை பயன்பட்டது, அப்போதே அதுவே தடை. எதற்காக எல்லாம் தடையும் நமக்கு வருகின்றது? நாம் நினைக்கிற பிரச்சனைக்கு நம்ம வந்து தீர்வுக்காக பிரார்த்தனை செஞ்சாலும் நிறைய தடை வருதுன்னா, இந்த மாதிரி ஒரு சில காரணங்களால் கூட அந்த தடைகள் வரலாம். நம்பிக்கை முக்கியமாக சொல்லப்படுகின்றது. பகுத்தறிவை ஒழுங்காக அந்தர்ஞானமாக உருமாறும்படி செய். உனது யாவும் ஒளிமயமாகட்டும். இதுவே உன் குறிக்கோள். முயற்சியை சீரான அனைத்தையும் ஆளும் ஆத்ம பலத்தின் ஒரு பெருக்காக உருமாற்று. உனது எல்லாம் உணர்வுள்ள சக்திமயமாகட்டும். இதுவே உன் குறிக்கோள்.
சுகானுபவத்தை ஒரே நிதானமாக யாதொரு நோக்கமுமில்லாமல் ஆனந்த பரவசமாக உருமாற்று. உனது யாவும் ஆனந்தமயமாகட்டும். இதுவே உன் குறிக்கோள். அந்தர்ஞானம் உன் அறிவு. இது மனமுயற்சியினால் வருவதற்கு உள்ளத்தில் சுயமாக தோன்றும் அறிவாகும். மோ ஆ. பிரிந்து நிற்கும் தனி ஜீவனை விஸ்வ ஜீவனாக உருமாற்று. உனது யாவும் தெய்வீகம் பொருந்தியதாகட்டும். இதுவே உன் குறிக்கோள். பசுவை பசுவை மேய்ப்பவனாக்கும். உனது யாவும் கண்ணன் மயமாகட்டும். இதுவே உன் குறி. நான் இப்பொழுது செய்ய முடியாமல் இருப்பது எதுவோ அதுவே நான் இனி செய்யப்போவதற்கு அறிகுறியாகும். அசாத்தியம் என்னும் உணர்ச்சியே எல்லா சாத்தியங்களுக்கு ஆரம்பமாகும். இந்த அந்நித்தியமான பிரபஞ்சம் ஒரு புதிராகவும் அசாத்தியமாகவும் இருப்பதால்தான் நித்தியன் தன்னிடமிருந்தே இதை படைத்தான். அசாத்தியம் என்பது என்ன? இன்னும் சித்தியாகாத மகத்தான சாத்தியங்களில் ஒரு தொகுதியே அது. முன்னேற்றத்தின் ஒரு படியையும் இன்னும் முடிவடையாத ஒரு பிரயாணத்தையும் அது மறைக்கின்றது. புதிர் தோற்றத்திற்கு முறை தவறாகவும் ஆனால் ஆய்ந்து நோக்கின் உண்மையாகவும் இருப்பது. மக்களினம் முன்னேற வேண்டுமென நீ விரும்புவாயாகின் மனதில் ஏற்கனவே ஏற்கனவே கருக்கொண்ட கருத்துகளையெல்லாம் கலைத்துவிடு. இவ்வண்ணம் கிளப்பி விடப்பட்ட சிந்தனையானது விழிப்புற்று சிருஷ்டிக்கும் ஆற்றலை பெறுகின்றது. இல்லையேல் அது இயந்திரம் ஒன்று. திரும்ப திரும்ப ஒரே மாதிரியாக சுழன்று அதுவே தன் சரியான வேலையை தவறாக கொள்கின்றது. தன் சொந்த அச்சின் மீது சுற்றுவதொன்று மானிட ஜீவனிற்குரிய இயக்கமன்று. அத்துடன் இறைவனாகிய குன்றாத ஜோதி சூரியனையும் வலஞ்செய்ய வேண்டும். முதலில் நீ யார் என்பதை உன்னுள் உணர்ந்து கொள். பின்னர் செயலாற்று. ஜீவனுள்ள சிந்தனைகளெல்லாம் உருவாகி வரும் ஓர் உலகமே யாம். உண்மையான செயல் எல்லாம் புறத்தில் வெளிப்பாடு அடையும் ஒரு சிந்தனையே.
தன்னுணர்வு கொண்ட இறைவனிடம் ஓர் எண்ணம் விளையாட ஆரம்பித்ததன் காரணமாகவே உலகு தோன்றியது. சிந்தனையானது இருக்கைக்கே அவசியமன்று, அதன் காரணமும் அன்று. ஆனால் அது ஆவதற்குரியதொரு கருவியாகும். நான் என்னிடம் எதை காண்கின்றோனோ அதுவாகவே ஆகிறேன். சிந்தனை குறிப்பதையெல்லாம் நான் செய்ய வல்லேன். சிந்தனை என்னிடம் எதையெல்லாம் வெளிப்படுத்துகின்றதோ அதுவெல்லாமாக நான் ஆக முடியும். மனிதன் தன்னிடம் இவ்விதமாக அசைக்க அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்க வேண்டும். ஏனெனில் இறைவன் அவனுள் வசிக்கின்றான். அதாவது இறைவன் நம்முடன் இருக்கின்றான். இறைவன் இருப்பதை பலர் உணர்வதே இல்லை. நம் கிட்டேயே தான் இருக்கிறாங்க. நம்ம இறைவனை தேடி அலைகின்றோம். ஆனால் நம் இதயத்திற்குள் இறைவன் இருக்கின்றான். எந்த ஒரு செயலிலும் நம்பிக்கை வேண்டும். அந்த நம்பிக்கை தான் நாம் செய்யும் காரியத்துக்கு ஊன்றுகோலாக அமையும். மனிதன் ஏற்கனவே செய்துள்ளவற்றை திரும்ப திரும்ப செய்து கொண்டு போவது நமது தேவையல்ல. புது அனுபவங்களையும் இதுவரையில் கனவிலும் ஸ்ருதி இராத ஆட்சிகளையும் நாம் அடைதல் வேண்டும். காலமும் உயிரும் உலகும் நாம் செயல்புரிவதற்குரிய களங்களாக நமக்களிக்கப்பட்டுள்ளன. அகக்காட்சியும் நம்பிக்கையும் படைக்கும் ஆற்றல் வாய்ந்த கற்பனையும் நம்மை உந்தும் தூண்டு கோலாகும். மனத்திட்பமும் சிந்தனையும் உழைப்பும் நம் மிக சக்தி வாய்ந்த சாதனங்களாகும். நாம் இன்னும் புதிதாக பெற வேண்டியவை யாவை? முதலாவது அன்பு. எனில் பகைமையும் சுய திருப்தியுமே இதுவரையில் நாம் சாதித்திருப்பவையாகும். இரண்டாவது ஞானம். ஏனெனில் இதுவரையில் பிழையே புரிந்துள்ளோம். மனதால் கண்டும் பாவித்துமே உள்ளோம். மூன்றாவது பேரின்பம். ஏனெனில் இதுவரையில் இன்ப துன்பங்களையெல்லாம் அடைந்துள்ளோம் அல்லது அலட்சியமாகவே இருந்திருக்கின்றோம். நான்காவது வலிமை. ஏனெனில் இதுவரை பலவீனம், முயற்சி, தோல்வியுற்ற வெற்றி.
தோல்வியுற்ற வெற்றி ஆகியவற்றை மட்டுமே அடைந்துள்ளோம். ஐந்தாவது வாழ்வை, ஏனெனில் இதுவரையில் நாம் பிறந்தும் வளர்ந்தும் இறந்துமே வந்திருக்கின்றோம். ஆறாவது ஒற்றுமை, ஏனெனில் இதுவரை நாம் கூட்டமாக கூடியும் போர் செய்துமே வந்திருக்கிறோம். ஒரே சொல்லில் தெய்வத்தன்மை தெய்வ வடிவில் நம்மை திருத்தி அமைத்து கொள்ளல் என்று சொல்லப்படுகின்றது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து பாண்டிச்சேரிக்கு போயிட்டு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆசிரமம் போனோம். ரொம்ப சிறப்பாக அமைந்தது. அது மட்டும் இல்லை, கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால எங்களால் நல்லாவே பிரார்த்தனை செய்ய முடிஞ்சது. நிறைய நேரங்கள் சமாதியில் நாங்கள் முட்டி போட்டு படுத்து பிரார்த்தனை சொல்ல முடிஞ்சது. அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து ஆசிரமம் சென்று விட்டு அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் வந்து அடுத்த ஒரு தெருவில் ஆசிரமத்திலிருந்து ஒரே திரும்பினோடனே ஒரு மணக்குள விநாயகர் கோவில் இருக்குது. அந்த கோவில்லையும் போய் தரிசனம் பண்ண ரொம்ப அருமையாக இருந்தது. தமிழ் வருஷ பிறப்புக்காக அந்த கோவிலைக்கு இடம் கொடுத்தது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் தான். அதை வந்து இந்த பதிவில் நான் குறிப்பிட விரும்புகின்றேன். அங்கே வந்து கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கின்றது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து விநாயகருக்காக அந்த இடம் வந்து ஆசிரமத்து இடத்தை வந்து அவங்க கொடுத்தாங்க என்பது இதில் பதிவிட விரும்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த பதிவு இதை விட சிறப்பான பதிவை பார்க்கலாம்.